சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரைம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குருஹ சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஐங்கார ரூபிணீம் சத்யா ஐங்காராட்சரமாலினீம் ஐம்பீஜ ரூபிணீம் தேவீம் பாலாதேவி நமாம்யகம். வாராகி வாராகி வாத்தாலி வாத்தாலி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தன்யே நமஹ ருந்தே ருந்தன்யே நமஹ ஜும்பே ஜும்பன்யே நமஹ. சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்ஜிக்வ ஜிக்வாஸ்தம்பனசீர்க்கம் வைஷ்யம் ஐங் க்ளீம் க்ளோம் டக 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 ஹும்பத் ஸ்வாஹா. போன பதிவில் வாராகியை எப்படி வணங்கணும், அவரோட வழிபாடு என்னங்கிறத சொல்கிறேன்னு இந்த Sriram Guru Ji சேனலில் நம்ம சொல்லியிருந்தோம். அதை இப்போ சொல்ல போகிறோம். வாராகி பிரசித்தமாக இருக்கக்கூடிய அம்பாள். அதுக்கு முன் பதிவில் வாராகிக்கு எந்த பூ, என்ன நைவேத்தியங்கள், என்ன வாராகியை வீட்டில் கொண்டு வச்சா எப்படி பண்ணணுங்கிற விஷயத்த சொன்னோம். இப்போ வாராகியை என்ன முறையில் வழிபடணும் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால இந்த பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். ஒரு கோவில், வாராகி கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன கொண்டு போகணுங்கிறதோட எப்படி எடுத்துட்டு போகணும், என்ன எடுத்துட்டு போகணும்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம கோயிலில் நிறைய கோயிலெல்லாம் என்ன நடக்கிறதுனா, நீங்கள் கொண்டு போன வஸ்து, வஸ்துனா கொண்டு போன பொருள், அந்த பொருள்னால மட்டும்தான் அர்ச்சனை பண்ணணும். அந்த பொருளால் தான் நீங்கள் அர்ச்சனை பண்ணி அந்த பொருளை ரிவர்ஸ் வாங்கணுமே தவிர ஆல்ரெடி அர்ச்சனை பண்ண குங்கும மஞ்சள்லாம் வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் கொண்டு போன வஸ்து அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் என்ன வேண்டிட்டு போறீங்கிறது வாராகிக்கும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஐயர்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டிய கடமை உங்களோடது. தைரியமாக சொல்லுங்க, ஐயா எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைக்காக நான் இந்த பொருளை கொண்டு வந்திருக்கேன், இந்த பொருளை எனக்கு அர்ச்சனையோ அபிஷேகமோ என்ன கொண்டு போயிருக்கேலோ அதை சொல்லுங்க. புஷ்பமாக இருக்கலாம். அண்டு நிறைய பேர் என்ன நடக்கிறது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் நிறைய வருது. என்னன்னா அந்த புஷ்பத்தை தனியாக வச்சுடுறா, அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் கொண்டு போன புஷ்பம், அதுக்கு தான் பஞ்சமி அன்று எல்லாரும் கோயிலுக்கு போனேன்னா அந்த வாராகியானப்பட்டவள் கோவிலில் விசேஷமாக இருக்கும், விசேஷமாக அபிஷேகம் ஆகும், விசேஷ ஹோமங்கள் நடக்கும். அந்த ஹோமங்கும் போது போனேன்னா நீங்கள் போகிற விஷயத்துக்கு வேண்டிய விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டேன்னா நடக்காது. ஏன்னா அந்த ஐயரானப்பட்டவர் எல்லா வேலையும் பார்க்கணுங்கிறதுனால உங்களுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் சொல்லுவா இல்லையா, அதை கொடுக்க முடியுமான்னு கேட்டேன்னா கொடுக்க முடியாது. நீங்கள் வாராகி எப்படி வணங்கணும், எனக்கு கஷ்டம் நிவர்த்தி ஆகணும், நான் கோயிலுக்கு போகிறேன், எப்படி வழிபடணும் அப்படின்னா பஞ்சமி அன்னைக்கு போனால் விசேஷம்.
அதுக்கு முன்னால் எந்த டெய்லியோ எந்த நாள்லையும் போனாலும் வாராகி அங்கே தான் இருக்க போறா. பஞ்சமி என்று ஒரு நாள் என்ன போங்கோ, ஆனந்தமாக பிரதட்சணம் பண்ணுங்கோ, நமஸ்காரத்தை பண்ணுங்கோ, அங்கே இருக்கிற ஹோமத்தை தரிசனம் பண்ணுங்கோ, வாராகியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்துருங்கோ. ஒன்றும் வாங்கிட்டு போக வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். மறுநாள் சஷ்டி, முருகருக்கு உகந்த நாள். சஷ்டி அன்னைக்கு போனெல்லாம் காலியாக இருக்கும், யாரும் இருக்கும். வாராகி அந்த ஐயர், அந்த பெருக்கிற ஆயாக்கள், அங்கே இருக்கிற வேலை செய்கிறவர்கள் மட்டும்தான் வாராகிக்குள்ள இருக்க போறா. ஆனந்தமாக போங்கோ. 1 கிலோ மஞ்சள் பொடி, 1 கிலோ குங்குமம், நிறைய சங்குப்பூ உடைச்சா நிறைய சங்குப்பூ வாங்கிட்டு போங்கோ. வளையல் என்னன்னா வாராகி எப்படி சிலுக்கிறது என்னன்னா, வாராகி எப்படி வருவா அப்படின்னா சல் ஜல்னு கொலுசை போட்டுட்டு அவளோட கண்ணாடி வளையல் சவுண்டு கையும் காலும் ஆட்டின்ட்டு வரும்போது நம்மளுக்கே உடம்பு சிலுக்கும். இப்பயே நம்மளுக்கு சிலுக்கிறது என்னன்னா, வாராகி வர சமயத்துல அவர் சொல்றாளா, நீ இன்னைக்கு எனக்கு தேடி வந்திருக்க, இன்னைக்கு என்ன நினைக்கிறியோ அதை நான் கொடுத்துட்றேங்கிறாளாம். அப்படி போகணுமா. வாராகிய பஞ்சமி அன்னைக்கு தரிசனம் பண்ணுங்கோ, சஷ்டி அன்னைக்கு போங்கோ. சஷ்டி அன்னைக்கு போயிட்டு வாராகி கிட்ட இந்த வளையெல்லாம் வாங்கி போடுங்கோ. அன்னைக்கு நைட்டு பார்த்தேன்னா உங்க சொப்பனத்துல கனவுல நான் போட்டுன்ட்டம்மா, நீ கொடுத்ததை போட்டுன்ட்டேன், நீ மஞ்சப்பொடி கொடுத்த தேய்ச்சி குளிச்சுட்டேன், குங்குமத்தை நெட்டில் இட்டுன்ட்டேன் அப்படின்னு வாழாம். சத்தியமான உண்மை அது. நீங்க ஒரு நாள் இந்த விஷயத்தை பண்ணி பாருங்கோ. பண்ணேல்னா 100% அம்பாலே ஸ்வீகாரம் பண்ணிப்பா. அதை எடுத்து போட்டுருவா, அந்த வளையல் சேர்ந்துரும். மறுநாள் காலம்பரை சட்டி முடிச்சுட்டு சப்தமி என்னைக்கு போங்கோ. போன எல்லாம் நீங்க போட்ட வளையல் அங்க இருக்கும், எல்லாருக்கும் பிரசாதமா கொடுத்துட்டு இருப்பா. அதுதானே உங்களுக்கு பலன். அம்பாலான பட்டவளை இப்படி வழிபடணும். ஒண்ணு, வாராகி கோவில்ல பிரசித்தமா ஒரு 4 அம்பாள் இருப்பா. அப்படியே சுத்தி போனேன்னா வாராகி கோவிலுக்கு ஒரு சிவஸ்தலத்திலையும் வாராகி இருக்கு. ஒரு அம்பாள், ஒரு பிரதானமா இருக்கக்கூடிய ஒரு அம்பாள் புவனேஸ்வரியோ காமாட்சியோ இருக்கிற கோவில்லையும் வாராகி இருக்கும். ஆனா கண்ணுக்கு தெரியாது. இப்ப நிறைய இடத்துல வாராகி கோயிலாவே கட்டுறா. அதனால வாராகி எடுத்தாப்புல பார்த்தோம்னா பெரிய காளியா இருக்கலாம். அந்த காளிய தரிசனம் பண்ணுங்கோ. ஜொஜஸ்தம்பம் கொடிமரம்னு ஒன்று இருக்கும். அந்த கொடிமரத்தை என்ன பண்ணணும்னா, நேரா யாரை பார்க்க போறோம், இந்த வஸ்துலாம் நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டு நேராக அம்பாள்கிட்ட போயிடணும். அம்பாள்கிட்ட போயிட்டு அம்மா எனக்கு இது வேணும் அது வேணும்னு வேண்டிக்க வேண்டாம். நீங்கள் வாங்கின்னு வந்துட்டே இல்லையோ அதை கொடுங்கோ, எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்க சொல்லுங்க.
அம்மா நான் கொண்டு வந்ததை நீ ஸ்வீகாரம் பண்ணிக்கோ, போட்டுக்கோன்னு சொல்லுங்கோ. சொல்லிட்டு நீங்கள் அந்த சொல்கிற சமயத்தில் பார்த்தாலும் நம்ம எதுக்காக வந்தோமோ அது மறந்து போயிடும். அப்போ அவர் கேட்டுட்டான்னு அர்த்தம். நம்ம முன்பதிவுலலாம் சொல்லியிருக்கோம், முருகரோட ஒரு ஒரு அபிஷேகத்துக்கும் ஒரு ஒரு பலன் சொல்லியிருக்கோம். பாலாபிஷேகம் பாபத்தை நிவர்த்தி பண்ணும், சந்தனாபிஷேகம் சங்கடத்தை நிவர்த்தி பண்ணும். ஒரு ஒரு விஷயத்தை புஷ்பா காவடிக்கும் மயில் காவடிக்கும் கடைசியில் ஒரு காவடி எடுத்துன்னு போனால் முருகன் பார்ப்பான்னு சொல்லியிருக்கோம். என்னன்னா வெறும் பெரம்பு எடுத்துட்டு போனால் முருகன் தரிசனம் பண்ணிடுவான் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் வாராகிக்கு இந்த வஸ்துலாம் கொண்டு போங்க. மஞ்சள் குங்குமம் ஒரு முடிஞ்சுதுன்னா ஒரு குங்குமச்சிமிழ் பித்தளையோ பிளாஸ்டிக்லையோ உங்கள் சௌரியம் என்னவோ அதை வாங்கிட்டு போங்க. எடுத்துன்னு போயிட்டு அவர்கிட்ட கொடுத்த அடுத்த அம்மா இதெல்லாம் அணிஞ்சுக்கோ அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க. சொன்ன அடுத்த செகண்ட் எடுத்துட்டுருவாவ. அப்போ அந்த ஐரானப்பட்டவருக்கு பார்த்தேன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். டயர்டில் உட்காந்துருக்கவரை உள்ளே போயிட்டு அபிஷேகம் ஆராதனை பண்ணும்போது நம்ம வஸ்து தான் போடுவார், நம்ம வஸ்து தான் அபிஷேகம் பண்ணுவார். அர்ச்சனையை பண்ணிட்டு கொண்டு கண்டு அழகாக பிரசாதத்தை கொடுப்பார். அந்த மஞ்சளை எடுத்துட்டு போயிட்டு குங்குமத்தை எடுத்துட்டு போயிட்டு அவர் என்ன சொல்லுங்க, எனக்கு ஒரு 2 டசன் வாங்கிட்டு வந்துருக்கேன், எனக்கு ஒரு டசன் கொடுங்கோ ஐயா அப்படின்னு கேளுங்கோ. அம்பாள்கிட்ட வச்சு கொடுங்கோ. வாங்கிட்டு அந்த வலையில கையோட போடுங்கோ. நம்ம வீட்டு சர்க்கிளில் யார் யார் இருக்க சொந்தக்காரங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், குழந்தை பிறக்காம இருக்கும் இல்லையா, அந்த குழந்தை பிறக்காதவங்களுக்கு எல்லோருக்கும் நீங்க வேண்டுக்கிறவேன்னு அவசியம் கிடையாது. வலையில போட்டுன்ட்டா எல்லாருக்கும் சீமந்தம் வந்துருமா. அம்பாள்லாம் சொல்றா, நீ எனக்கு 12 12 24 வளையல எனக்கு கொடுத்துருக்க, உனக்கு கொடுக்குற நேரம் உன் சார்ந்தவங்களுக்கு எல்லாரும் குழந்தை பிறக்குறாங்கிறா, கல்யாணம் ஆகுங்கிறா, எல்லா பிரச்சனைகளையும் தீர்ந்துருங்கிறா. நம்ம எதுக்காக கோயிலுக்கு போறோம்? கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணுங்கோ அப்படின்னு சொல்றதுக்காக. அது முன்கூட்டியே கொடுத்துட்டா நம்ம அந்த கோயிலுக்கே போக மாட்டோமே இல்லையா? அந்த கோயிலுக்கு போகணுங்கிற சொல்றதும் அம்பாள், வாராகியை வணங்குங்கன்னு சொல்றதும் அம்பாள், முருகரை வணங்குங்கன்னு சொல்றது முருகர், சிவனை வணங்குங்கன்னு சொல்றது சிவன், பார்வதியை வணங்குங்கன்னு சொல்றது பார்வதி. மகா கணபதியை மட்டும்தான் போற போதும் வரும்போதும் கன்னத்துல இப்படி போட்டுட்டு போறோம். ஏன்னா அவர் மூலக்கடவுள். அதனால பிள்ளையாரானப்பட்டவர் இப்படி போட்டுட்டு பிளெயின் கிஸ்லாம் கொடுத்துட்டு போறோம் பாருங்க. அப்பயுமே அவரை ஏத்துண்டு இந்த பிரச்சனையும் இல்லடாப்பா, நீங்க நல்லபடியா போயிட்டு வா, ஒரு சூரதாங்க உடைக்கிறோம் பாருங்க. இவளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நல்ல விஷயங்களை கொடுத்துருவா. இந்த மாதிரி ஃப்ரீயா இருக்கிற சமயத்துல வாராகியை போய் தரிசனம் பண்ணுங்கோ. நிறைய பேர் இந்த இலையை போட்டு அரிசியை வச்சு தேங்காயில விளக்கேற்றுற வழக்கம் உண்டு. அது எப்பன்னா பஞ்சமி அன்னைக்கு மட்டும்தான் ஏற்றணும். நார்மல் நாள் மறுநாள் காலம்பரை உங்ககிட்ட சொன்ன பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் நீங்கள் அந்த விளக்கு ஏற்றணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி ஏற்றணுங்கிற ஆசை இருந்ததுன்னா வீட்டுக்குள்ள அரிசியை அழகாக போட்டுட்டு ஒரு தலை வாழையை போட்டு அதுக்கு மேலே பச்சரிசியை போட்டு அதுக்கு மேலே 2 தேங்காய் உடச்சி 2 தேங்காய்க்கெல்லாம் குங்குமம் சந்தன குங்குமம்லாம் வச்சு அதை 5 முகம், ஒரு தேங்காயில் 5 முகம் ஏற்றணும், இன்னொரு தேங்காயில் 5 முகம் ஏற்றணும். வெத்தலை பாக்கு பழம் வச்சு என்னைக்கு வாராகி கோயில் சஷ்டி என்னைக்கு சொன்னேன் இல்லையா, அன்னைக்கு கார்த்தால கோயிலுக்கு போங்கோ, சாயங்காலம் போங்க. சாயங்காலம் போகிறேன்னா மறுநாள் காலம்பரை இதை பண்ணுங்க. பண்ணிட்டு இல்லை பண்ணனாலும் பிரச்சனை இல்லை. அதனால பண்ணலாம், பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு இல்லை, இருக்கணும்னு இல்லை, உங்கள் இஷ்டம். போய் பண்ணலாம் அப்படி பண்ணுங்கோ. அழகாக வளைய வச்சு தேங்காயெல்லாம் வச்சு பரிபூர்ணமாக அம்பாளுக்கு விளக்கேற்றி, அம்மா உன்னை தரிசனம் பண்ணி வந்துட்டேன். இந்த வளையல் நீங்கள் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா அசையும், அப்படியே சவுண்டெல்லாம் கேட்கும் பாருங்க. அந்த சவுண்டுலேயே உங்கள் வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். காலில் போட்டிருக்க கொலுசு சத்தம் நம்ம துர்தேவதைகள்லாம் வீட்டை விட்டு வெளியில் போக வச்சிருவா. அதுக்கப்புறம் இந்த ஜிமிக்கி சொர்ணத்தில் போட்டிருந்தாலும் சரி, நம்ம சக்திக்கு போட்டிருந்தாலும் அது ஆடித்து அப்படின்னா அம்மா வரா ஏதாவது பண்ணி வைங்கம்மான்னு சொல்கிற மாதிரி இருக்குமா. நெத்திச்சுட்டி, ஒட்டியானம் அதெல்லாம் நம்ம விசேஷ காலத்தில் போட்டுக்கிறோம். அதனால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு நீங்களும் பாடியில் ஒரு நாத்த துர்நாற்றம் அடிக்காதக்கு சென்டெல்லாம் போட்டுண்டு மங்களகரமாக புஷ்பத்தை நிறைய வச்சுட்டு போகும். ஏன்னா நிறைய புஷ்பம் வச்சுட்டு போனால் அம்பாளான பட்டவள் அழுதுடுறாங்க. அம்பாள் புஷ்பத்தை வச்சுட்டு போனால் என்ன பண்ணுறான்னா சகலவிதமான ரோகத்தையும் சகலவிதமான பாபத்தையும் நிவர்த்தி காரகனா அம்பாள் நம்மளுக்கு அவதாரம் பண்ணியிருக்கா. ஒரு ஒரு அம்பாளும் அம்பாள் எப்படி ஆசைப்படுறான்னா கையில் வளையல், காலில் கொலுசு, காதில் ஜிமிக்கி, தலை நிறைய பூ வச்சுட்டு போகணுமோ வாசனையாக இருக்குமா. அம்பாளான பட்டவள் என் பொண்ணு வந்துட்டா, என் பேத்தி வந்துட்டா, என்னோட பொண்ணு என் பேத்தி எல்லாரும் வரா மங்களகரமா அப்படின்னு சந்தோஷப்பட்டு கட்டி பிடிச்சிப்பாங்க. ஒரு கட்டி பிடிச்சிக்கிற சமயத்தில் உங்களுக்கு இருக்கிற பாபங்கள் நிவர்த்தியாகி சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா என் கண்ணே கலங்கி எடுத்து வரணும். மல்லிப்பூன்னு சொன்னேன், தலை நிறைய பூ வச்சுட்டு போவோம்னு சொல்லும்போது நம்ம கண்ணு கலங்கிறது, கையெல்லாம் சிலுக்கிறது, அவ்வளோ பரிபூர்ண கிருபை. நம்மலாம் அம்பாவை நேரடியாக பேசுகிறோம், எதுவாக இருந்தாலும் அம்பாள் தான். அதனால் வாராகியை வணங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுங்கோ, இந்த மாதிரி வணங்குங்கோ, அவள் பரிபூர்ண கிருபையை கொடுப்பா. வாராகி மட்டும் இல்லை, புவனேஸ்வரி, ராஜசாமலா, காமாட்சி, மீனாட்சி, எந்த அம்பாள் கோயிலுக்கு போகிறீங்களோ மங்களகரமாக போங்கோ. நிறைய பேர் மேக்கப்லாம் போட்டுக்கிறேன், ஆனால் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு போய் பாருங்கோ. அன்னைக்கு ஒரு நாள் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு மங்களகரமாக போகிற சமயத்தில் உங்களை பார்த்து நமஸ்காரம் பண்ணுற லெவலுக்கு போயிடுவா. அம்பாலே உங்கள் ரூபத்தில் வந்துடுவா. கஷ்டங்கள் இருக்காது.
கடன் இருக்காது, தொல்லைகள் இருக்காது, நிம்மதியாக இருக்கலாம். இன்னைக்கு படுத்து தூங்குனா நாளைக்கு நிரந்தரம் இல்லை. இன்னைக்கு தூங்கிட்டே இல்லை அப்படின்னா நாளைக்கு எழுந்தாதான் கடன் கொடுக்கணும், அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும்னு யோசனை. படுத்து தூங்கி ஏந்துக்கலன்னா என்ன பண்ணுவேன்? கடங்காரன் வந்து என்ன பண்ண போறான்? ஒன்றும் பண்ண போறது இல்லையே. எவ்வளோ கோடிக்கு வீடு வாங்கி வச்சிருந்தாலும், எவ்வளோ கோடிக்கு கார் வாங்கி வச்சிருந்தாலும் எதுவுமே நிரந்தரம் இல்லை. என் கடைசி வரலும் என் பொண்டாட்டி வருவான்னு எல்லாரும் சொல்லுவா. அவ தானே எல்லாமே, அவளுக்கு எல்லாம் பண்ணிட்டு போனான். கிடையாது, அவளும் வரப்போறது இல்லை. என்ன வரும் அப்படின்னா உங்க உடம்பு மட்டும்தான் வரும். சரீரத்தை ஒழுங்கா பார்த்துக்கணும் எல்லாரும். சரீரத்தை பார்த்துக்கணும்னா எந்தெந்த சுவாமியை வணங்கினா எந்தெந்த சரீரங்களுக்கு உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட சரீரம் இருக்கு. எலும்பு இருக்கு, நரம்பு இருக்கு, ரத்தம் இருக்கு, கிட்னி இருக்கு, லிவர் இருக்கு, ஹார்ட் இருக்கு, சதை இருக்கு, எலும்பு இருக்கு, விரல் நகம் மோக்கொண்டு இருக்கு. எல்லாம் ஒரு ஒரு தேவதைகள் நம்மளுக்கு கொடுத்தது. அந்த தேவதைகள்லாம் உதாசீனப்படுத்துறோம், அசிங்கப்படுத்துறோம். என்னன்னா எந்த நேரத்தில் நகத்தை கடிக்கக்கூடாதோ அந்த நேரத்தில் நகத்தை கடிக்கிறோம், எந்த நேரத்தில் நகத்தை வெட்டக்கூடாதோ அந்த நேரத்தில் நகத்தை வெட்டுறோம், எந்த நேரத்தில் ஷேவிங் பண்ணிக்கக்கூடாதோ அந்த நேரத்தில் ஷேவிங் பண்ணிக்கிறோம், புருவத்தை பண்ணிக்கிறோம். அதெல்லாம் பண்ணால் என்ன ஆகும்னா கஷ்டங்கள் வருமானா உடனே வராது. நான் இருக்கேன், எனக்கு 2 குழந்தைகள் இருக்கு, எனக்கு 2 குழந்தைகளுக்கும் என் ஆத்துக்காரிக்கும் என்னத்தை சேர்த்து வைக்கணும்னா புண்ணியத்தை மட்டும்தான் சேர்த்து வைப்பான். சொத்தோ பணமோ அவன்கிட்ட கொடுத்து என்ன பண்ண போகிறான்? நான் சேர்த்து வச்சுட்டேன்னா நான் போன உடனே அதை அனுபவிக்க போகிறான், அவன் போன உடனே அவன் புள்ள அனுபவிக்க போகிறான். எதுவுமே நிரந்தரம் இல்லையே. நான் சேர்த்து வைக்கிறது தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். எவன் ஒருவன் கோபப்படுறானோ அவன் கையில் குணம் இருக்கும். எவ்வளவோ ராசி பலன், எந்த ராசிக்கு அப்படி இருக்கும், அந்த ராசிக்கு அப்படி இருக்கும்னு சொல்றோம். எந்த ராசியில இருந்தாலும் எந்த கிரகத்துல இருந்தாலும் சுவாமி நினைச்சுட்டாருன்னா அதெல்லாம் உடைச்சிருவான். அதனால வாராகியோட பரிபூர்ண கிருபை உங்க மூலியமாக இன்னைக்கு எனக்கும் கிடைச்சிருக்குங்கிறத நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், ஆனந்தப்படுறேன். வாராகி வாராகி வாத்தாலி வாத்தாலி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தன்யேன்மா அந்தே அந்தன்யர் அந்தே அந்தன்யேன்மா சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வ வாக் ஜிக்வ ஜிக்வாஸ்தம் மனசிகம் வைஷ்யம் மயம் க்ளீம் க்ளோம் டக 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 ஹும் பத் ஸ்வாஹா. இந்த வாராகியோட பரிபூர்ண கிருபை எல்லோருக்கும் கிடைக்கட்டும், எல்லா நல்லதும் நடக்கட்டும். அடுத்த பதிவில் அடுத்த அம்பாள் கிருபை எல்லோருக்கும் கிடைக்கட்டும். ராமராமா.